ஓம் நம சிவாய. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி ஆற்றின் ஓரத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் நடைபெற்ற சங்காபிஷேகமும் அந்த கோயிலினுடைய சிறப்புகள் பற்றியும் பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் அக்னி பிளம்பாக இருப்பார். அவரை குளிர்விப்பதற்காகத்தான் கடலில் தோன்றிய இந்த சங்கினால் அவரை குளிர்விப்பதற்கு இந்த சங்காபிஷேகம் அனைத்து சிவாலயங்கள்லேயும் நடைபெறுது. சங்குகள் அப்படின்னா 108 சங்குகள் அல்லது 1008 சங்குகள் கலெக்ட் பண்ணி ஒரு பிளேட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சரிசி அல்லது நெல் மணிகள் நிரப்பி அதில் சங்குகள் வைத்து நீர் அல்லது பன்னீர் நிரப்பி அதை யாகசாலையில் வைத்து பின்னர் சிவபெருமானுக்கு அந்த சங்கினால் அபிஷேகம் செய்யப்படுவதை தான் சங்காபிஷேகம்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த சங்காபிஷேகம் கார்த்திகை மாதத்தில் மட்டும் நடைபெறுது அப்படிங்கிற டீட்டெயில் இப்போ தெரிஞ்சுக்கலாம். வருடத்தினுடைய அனைத்து திங்கட்கிழமைகள்லையும் சோமவாரம் தான் அழைக்கிறோம். அதுவும் பர்டிகுலராக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து திங்கட்கிழமைகள்லையும் சங்காபிஷேகம் அனைத்து சிவாலயங்கள்லையும் நடைபெறுது. திங்கள் அப்படின்னா சந்திரன்னு பொருள். சந்திரனுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, சோமன் அழைக்கப்படுறார். ஸோ இந்த சந்திர பகவான் கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து சிவபெருமானுக்கு கடலில் தோன்றிய சங்கினால் அபிஷேகம் செய்ததனால் சிவபெருமானினுடைய மனதில் மட்டும் இல்லை, சிவபெருமானினுடைய சிரசிலும் நீங்காது இடம் பிடித்தார் அப்படிங்கிற காரணத்தால் இந்த சோமவாரம் அனைத்து திங்கட்கிழமைகள்லையும் பர்டிகுலராக இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து திங்கட்கிழமைகள்லையும் அனைத்து சிவாலயங்கள்லேயும் இந்த சங்காபிஷேகம் நடைபெறுது. இன்றைக்கி நம்ம மோகனூர் காவிரி ஆற்றின் கரையில் இருக்கக்கூடிய அசலதீபேஸ்வரர் சிவபெருமான் சன்னதியில் நடைபெற்ற இந்த சங்காபிஷேகமும் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் பார்க்கலாம். சிவன் ஒரு அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக காட்சி தர்றாரு. மூலவர் பேர் அசலதீபேஸ்வரர், தாயார் பெயர் அதாவது அம்பாள் பெயர் மதுக்கரவேணி அம்பிகை, உற்சவர் பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சந்திரசேகரர், சோமஸ்கந்தர்னு அழைக்கப்படுறாரு. அசலதீபேஸ்வரர் அப்படின்னு அழைப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கோயிலினுடைய கருவறையில் இருக்கக்கூடிய தீபம் எவ்வளவு காற்றடித்தாலும் ஆடாது அசையாது நின்று எரியக்கூடியது. ஸோ இந்த தீபம் ஆடாது அசையாது எரியக்கூடிய காரணத்தால் அசலதீபேஸ்வரர் அப்படின்னு மூலவர் அழைக்கப்படுறாரு. இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டாக மூலவருக்கு தீப ஆராதனை காண்பிப்பாங்க, அர்ச்சகர்கள் காமிப்பாங்க.
ஸோ அப்போ அந்த அசையாத தீபம், அசல தீபத்தை நம்ம தரிசனம் வந்து செய்யலாம். இந்த கோயிலினுடைய மற்றொரு சிறப்பு என்னென்னு பார்க்கலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவர் மேற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். அம்பாள் வந்து கிழக்கு நோக்கி அமர்ந்திருப்பது மற்றொரு ஸ்பெஷல். இந்த கோயிலினுடைய மூலவர் சன்னிதானத்தில் இருந்து நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா மூலவர் இருக்கக்கூடிய மண்டபத்திலிருந்து முன் மண்டபம் வந்து திரும்பி பார்த்தோம் அப்படின்னா காவிரி ஆற்றங்கரை, அதாவது காவிரி நதி ஓடுறத நம்ம கண்கூட பார்த்து தரிசனம் செய்யலாம். இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த கோவிலில் 63 நாயன்மார்களினுடைய சிலைகளும் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த 63 நாயன்மார்கள் சிலையும் நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்கே சங்காபிஷேகம் நடைபெற்ற இடத்துல கன்னிமூல கணபதி இருப்பார். அவருடைய லெஃப்ட் சைட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 63 நாயன்மார்களினுடைய சிலைகளும் அந்த இடத்துல தரிசனம் வந்து செய்திருக்கலாம். இந்த கோவிலுக்கு மொத்தம், அதாவது இந்த டெம்பிளில் மொத்தம் 3 வாசல்கள் வந்து இருக்குது. வடக்கு வாசல், கிழக்கு வாசல், மேற்கு வாசல்னு 3 வாசல் வழியாகவும் மூலவர் சன்னிதானத்துக்குள்ளே நம்ம என்ட்ராகலாம். மேற்கு வாசல் வழியாக நம்ம போனோம் அப்படின்னா அப்புலிங்கம், பிருத்திவிலிங்கம், தேயுலிங்கம், வாயுலிங்கம், ஆகாசலிங்கம்னு சொல்லக்கூடிய 5 லிங்கங்களை ஒரே இடத்துல நம்ம அனைவரும் தரிசனம் வந்து செய்யலாம். மூலவரை தரிசனம் பண்ணிட்டு காவிரி ஆற்றங்கரையை மூலவர் சன்னிதானத்தில் இருந்தே நம்ம தரிசனம் வந்து செய்கிறது மற்றொரு ஸ்பெஷல் இங்கே சொல்கிறாங்க. கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் நடைபெறக்கூடிய இந்த சங்காபிஷேகத்தை நம்ம தரிசனம் செய்தோம்னா என்னென்ன கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆயுள் விருத்தி ஏற்படும், தீராத நோய்கள் எல்லாம் தீரும்னு சொல்லியிருக்காங்க. துர்சக்திகள் நம்ம வந்து நெருங்காது. இதெல்லாம் இல்லாமல் சிவபெருமானினுடைய மனதில் நீங்காத இடம் பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் இந்த புராணங்கள் வந்து நமக்கு சொல்கிறாங்க. இந்த ஆலயம் வந்து, அதாவது இந்த டெம்பிள் வந்து திருவண்ணாமலைக்கு நிகரான தலம், திருத்தலம் அப்படின்னு அழைக்கப்படுது. காரணம் என்னென்னா, இங்கே ஒரு மகரிஷி காவிரியினுடைய கரையில் தவம் செய்து சிவலிங்கத்தை பூஜை செய்து ரெகுலராக பூஜை செய்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த டெம்பிளில் பரணி தீபம் வந்து, அதாவது பரணி நட்சத்திரத்தன்று சிவபெருமானுக்கு தீப ஆராத்தி காண்பிக்கப்பட்டு பரணி தீபமும் ஏற்றப்படும்னு சொல்கிறாங்க. பரணி தீபம் அதாவது ஒவ்வொரு மாதமும் பரணி நட்சத்திரத்தன்று இந்த கோவிலில் பரணி தீபம் ஏற்றாங்க. காரணம் என்னென்னா, இங்கு ஒரு மகரிஷி காவிரி ஆற்றங்கரையில் தவம் செய்து சிவலிங்கத்தை பூஜை செய்து வந்திருக்கிறாரு.
பரணி நட்சத்திரத்தன்னைக்கு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இங்கிருந்து வானில் பறந்தபடியே திருவண்ணாமலைக்கு போய் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு அங்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பின்னாடி திரும்பவும் பறந்து இந்த மோகனூர் இத்திருத்தலத்துக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தார் அப்படிங்கிற ஒரு புராண கால கதையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த ஆலயம் நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல்ங்கிற ஊரில் இருந்து ஒரு 18 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மோகனூர் சிவாலயம் அசலதீபேஸ்வரர் சன்னிதானம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.